Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இப்போ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சயின்ஸில் சேர்மங்களின் பயன்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சேர்மங்களின் பயன்கள் தான். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் 6th to 12th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் மற்றும் தனிமங்கள். ஸோ அதில் இருக்கக்கூடிய சேர்மங்களின் பயன்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீர். ஸோ நீரை பொது பெயர் பார்த்தீங்கன்னா நீர். ஸோ இதோடைய வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் ஆக்சைடு H2Oன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ பொதுப்பெயர் நீர். ஸோ வேதிப்பெயர் ஹைட்ரஜன் ஆக்சைடு H2O அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய பகுதி பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன், ஆக்சிஜன் இருக்கும். ஸோ இதோட பயன்கள்னு பார்க்கும்போது குடிநீராகவும் கரைப்பானாகவும் பயன்படுது. ஸோ நீரை பொறுத்த வரைக்கும் இது வந்து பொது கரைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொது கரைப்பான் அல்லது சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீருடைய பயன்கள் பார்க்கும்போது குடிநீராகவும் கரைப்பானாகவும் பயன்படுது. நெக்ஸ்ட் ஒன் சாதாரண உப்பு NaClன்னு சொல்லுவாங்க. சோடியம் குளோரைடு வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு NaCl. So பகுதி பொருட்கள் வந்து சோடியமும் குளோரினும் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இங்கே வேதிப்பெயரில் H2O NaCl இருக்கும்போது so H for hydrogen, O for oxygen எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதுதான் வந்து பகுதி பொருட்களாக இருக்கும். ஸோ பொது பெயர் வந்து சாதாரண உப்பு, வேதிப்பெயர் சோடியம் குளோரைடு NaCl. பகுதி பொருட்கள்னு பார்க்கும்போது சோடியமும் குளோரினும் பகுதி பொருட்களாக இருக்குது. பயன்கள் பார்க்கும்போது மீன், இறைச்சி போன்றவைகளை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. மற்றும் உணவுலையும் பயன்படுத்துகிறோம். நம்ம உணவுலையும் சாப்பிட்றதுலையும் பயன்படுத்துகிறோம். ஸோ பயன்கள்னு பார்க்கும்போது மீன், இறைச்சி போன்றவைகளை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் சர்க்கரை. ஸோ இதோடைய வேதிப்பெயர்னு பார்க்கும்போது சுக்ரோஸ் C12H22O11 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய பகுதி பொருட்கள் அப்படின்னு பார்க்குறப்ப கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். சர்க்கரையோடைய வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா சுக்ரோஸ் C12H22O11 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பகுதி பொருட்கள் பார்த்தீங்கன்னா கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். இதோடைய பயன்கள்னு பார்க்கும்போது இனிப்புகள், பழச்சாறுகள், மிட்டாய்கள் தயாரிக்க பயன்படுகிறது. இனிப்புகள், பழச்சாறுகள், மிட்டாய்கள் தயாரிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பொதுப்பெயர் ரொட்டி சோடா. ஸோ இதோடைய வேதிப்பெயர்னு பார்க்கும்போது சோடியம் பைகார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பொதுப்பெயர் ரொட்டி சோடா. ஸோ இதோடைய வேதிப்பெயர்னு பார்க்கும்போது சோடியம் பைகார்பனேட். சோடியம் பைகார்பனேட் பொறுத்த வரைக்கும் NaHCO3. So இது வந்து நீங்கள் அடிக்கடி எல்லா எக்ஸாம்லையுமே கேட்பாங்க. ஸோ இந்த சோடியம் பைகார்பனேட்டாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய சோடியம் கார்பனேட்டாக இருக்கட்டும். ஸோ இது ரெண்டுமே வந்து மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லையுமே வரக்கூடியது தான். ஸோ இம்பார்ட்டன்ட் தான். இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ரொட்டி சோடா பொறுத்த வரைக்கும் சோடியம் பைகார்பனேட் NaHCO3 அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இதோடைய பகுதி பொருட்கள்னு பார்க்கும்போது NaH2CO2, அதாவது சோடியம், ஹைட்ரஜன், கார்பன், ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இதோடைய பயன்கள்னு பார்க்கும்போது தீயணைக்கும் சாதனம். ஸோ தீயணைக்கும் சாதனத்திலையும் பயன்படுது. பேக்கிங் பவுடர், கேக், ரொட்டி தயாரிப்பில் பயன்படுகிறது. ஸோ ரொட்டி சோடா, ரொட்டி சோடாவை பொறுத்த வரைக்கும் ரொட்டி சோடான்னு சொல்லுவாங்க, இல்லை சமையல் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம் பைகார்பனேட் இதோடைய வேதிப்பெயர். ஸோ இதோட பயன்கள்னு பார்க்கும்போது தீயணைக்கும் சாதனம், பேக்கிங் பவுடர், கேக், ரொட்டி தயாரிப்பில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சலவை சோடா. சலவை சோடாவை பொறுத்த வரைக்கும் சோடியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது Na2CO3, sodium carbonate Na2CO3. So இதோடைய பகுதி பொருள்னு பார்க்கும்போது சோடியம், கார்பன், ஆக்சிஜன். ஸோ இது பார்த்தீங்கன்னா தூய்மையாக்கி மற்றும் கடின நீரை மென்னீராக்க மாற்ற உதவுகிறது. ஸோ சலவை சோடாவுடைய பயன்கள் அப்படின்னு பார்க்கும்போது தூய்மையாக்கி மற்றும் கடின நீரை மென்னீராக மாற்ற உதவுகிறது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சலவைத்தூள். இந்த சலவைத்தூள் அதேமாதிரி ஃபேமஸான ஒன்று தான். ஸோ இதுவும் கேட்பாங்க. இந்த சலவை சோடா, சலவைத்தூள் ரெண்டுமே ஒன்றுன்னு நினச்சிக்காதீங்க, ரெண்டுமே வேறு வேறு ஒன்று. ஸோ அதை நல்லா மைண்டில் எழுதிக்கோங்க. சலவைத்தூள் பொறுத்த வரைக்கும் கால்சியம் ஆக்சிக்ளோரைடு, இதோடைய வேதிப்பெயர் பார்க்கும்போது கால்சியம் ஆக்சிக்ளோரைடு CaOCl2 அப்படின்வாங்க, CaOCl2. So இதை பொறுத்த வரைக்கும் இதோடைய பகுதி பொருட்கள் பார்க்கும்போது calcium, oxygen, chlorine. Calcium, oxygen, chlorine வந்து இதோடைய பகுதி பொருட்கள். இதோடைய பயன்கள் அப்படின்னு பார்க்கும்போது சலவை தொழில் மற்றும் கிருமி நாசினி குடிநீர் சுத்திகரிப்பில் பயன்படுகிறது. சலவை தொழில் மற்றும் கிருமி நாசினி குடிநீர் சுத்திகரிப்பில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கோபர் வாயு. ஸோ கோபர் வாயு பொறுத்த வரைக்கும் கோபர் வாயுவோடைய வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா மீத்தேன் CH4. So இதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ கோபர் வாயுவோடைய வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா மீத்தேன் CH4. So இதோடைய பகுதி பொருள்னு பார்க்கும்போது கார்பன் மற்றும் ஹைட்ரஜன். ஸோ இயற்கை வாயுவில் முக்கியமான பொருள், இயற்கை வாயுவில் முக்கியமான பொருளாக என்ன இருக்கு? இந்த மீத்தேன் வாயு, கோபர் வாயு வந்து பயன்படுகிறது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இயற்கை வாயுன்னு கூட சொல்லுவாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்க, சதுப்பு நில வாயு அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. மீத்தேனை பொறுத்த வரைக்கும் மீத்தேனுடைய ஒரு சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா சதுப்பு நில வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் சதுப்பு நிலத்தில் இது அதிகமாக உற்பத்தி ஆகும். ஸோ கோபர் வாயுவுடைய வேதிப்பெயர் மீத்தேன் CH4 சொல்லுவாங்க. ஸோ பகுதி பொருள் வந்து கார்பன் மற்றும் ஹைட்ரஜன். ஸோ இது வந்து பயன்கள்னு பார்க்கும்போது இயற்கை வாயுவில் முக்கியமான பொருளாக பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் சுட்ட சுண்ணாம்பு. சுட்ட சுண்ணாம்பு பொறுத்த வரைக்கும் கால்சியம் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க, CaO. சுட்ட சுண்ணாம்பு பொறுத்த வரைக்கும் வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சைடு CaOன்னு சொல்லுவாங்க. பகுதி பொருள் பார்க்கும்போது கால்சியம் மற்றும் ஆக்சிஜன். இது வந்து சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிக்க பயன்படுகிறது. சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிக்க பயன்படுகிறது. சுட்ட சுண்ணாம்பு வந்து சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் நீரேற்றிய சுண்ணாம்பு. நீரேற்றிய சுண்ணாம்பு பொறுத்த வரைக்கும் நீரேற்றிய சுண்ணாம்பு. ஸோ வேதிப்பெயர் பார்க்கும்போது கால்சியம் ஹைட்ராக்சைடு, கால்சியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய பகுதி பொருட்கள் பார்க்குறப்போ கால்சியம், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன். கால்சியம், ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் வந்து இதோடைய பகுதி பொருட்களாக இருக்குது. ஸோ இதை நார்மலாக சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுகிறது. சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்புக்கல். சுண்ணாம்புக்கல் பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து CaCO3. நிறையா நீங்கள் ஸ்டார்டிங்கில் டிக்டாக்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஸோ காக்கோ த்ரீ காக்கோ த்ரீன்னு சொல்லிட்டு ஒரு ரீல்ஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா? ஸோ அதுதான் சுண்ணாம்புக்கல். ஸோ அதாவது சாக் பீஸ் இருக்குல்ல, ஸோ சாக் பீஸ் தான் சுண்ணாம்புக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சுண்ணாம்புக்கல் கால்சியம் கார்பனேட் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்சியம் கார்பனேட்டை பொறுத்த வரைக்கும் பகுதி பொருள்னு பார்க்கும்போது carbon, calcium, oxygen. Calcium, carbon மற்றும் ஆக்சிஜன் தான் இதோடைய பகுதி பொருட்களாக இருக்குது. இது வந்து சுண்ணாம்பு கட்டி தயாரிக்க பயன்படுகிறது. அதான் சொன்னால சாக் பீஸ். சாக் பீஸ் செய்ய பயன்படக்கூடியதான் இது கால்சியம் கார்பனேட், சுண்ணாம்புக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட சேர்மங்கள் மற்றும் அவற்றின் பயன்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷன் பார்த்துருவோம். ஃபாஸ்ட் ரிவிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ நீர் பார்த்தீங்கன்னா வேதிப்பெயர் ஹைட்ரஜன் ஆக்சைடு H2O சொல்லுவாங்க. பகுதி பொருட்கள் வந்து ஹைட்ரஜன், ஆக்சிஜன். பயன்கள் வந்து குடிநீராகவும் கரைப்பானாகவும் பயன்படுது. நீரை வந்து பொது கரைப்பான் அல்லது சர்வ கரைப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் சாதாரண உப்பு. சாதாரண உப்பு வந்து சோடியம் குளோரைடு NaCl சொல்லுவாங்க. ஸோ இது வந்து சோடியம் மற்றும் குளோரின் பகுதி பொருட்களாக இருக்குது. மீன், இறைச்சி போன்றவைகளை கெடாமல் பாதுகாக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சர்க்கரை. ஸோ வேதிப்பெயர் சுக்ரோஸ், C12H22O11. So இதோடைய பொருட்கள் பகுதி பொருட்கள் பார்க்கும்போது கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஸோ இது இனிப்புகள், பழச்சாறுகள், மிட்டாய்கள் தயாரிக்க பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் ரொட்டி சோடா. ஸோ ரொட்டி சோடான்னு சொல்லுவாங்க, இல்லை பேக்கிங் சோடான்னு சொல்லுவாங்க, இல்லை சமையல் சோடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய வேதிப்பெயர் பார்க்கும்போது sodium bicarbonate, NaHCO3, very very important. So இது வந்து மேக்ஸிமம் எல்லா எக்ஸாம்லையும் கேட்பாங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, சோடியம் பைகார்பனேட் NaHCO3. So இதோடைய பகுதி பொருள் பார்க்கும்போது sodium, hydrogen, carbon, oxygen. So இது வந்து தீயணைக்கும் சாதனம், பேக்கிங் பவுடர், கேக், ரொட்டி தயாரிப்பில் பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சலவை சோடா. சலவை சோடாவை பொறுத்த வரைக்கும் சோடியம் கார்பனேட். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சமையல் சோடாக்கும் சலவை சோடாக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே சோடியம் பை கார்பனேட் வரும், இங்கே வெறும் சோடியம் கார்பனேட் தான் வரும். ஸோ இங்கே பைன்னு வரதுனால ஒரு ஹெச் வரும், இங்கே வெறும் Na2CO3 மட்டும்தான் வரும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சோடியம் கார்பனேட் Na2CO3ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய பகுதி பொருட்கள்னு பார்க்கும்போது சோடியம், கார்பன், ஆக்சிஜன். இது வந்து தூய்மையாக்கி மற்றும் கடின நீரை மென்னீராக மாற்ற உதவுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சலவைத்தூள். ஸோ இதுவுமே இம்பார்ட்டன்ட். சலவைத்தூள் பொறுத்த வரைக்கும் கால்சியம் ஆக்சிக்ளோரைட்னு சொல்லுவாங்க, CaOCl2. So இதோட பகுதி பொருட்கள் கால்சியம், ஆக்சிஜன், குளோரின்.
இது பார்த்தீங்கன்னா சலவை தொழில் மற்றும் கிருமி நாசினி குடிநீர் சுத்திகரிப்பில் பயன்படுகிறது. ஸோ நெக்ஸ்ட் ஒன் கோபுர வாயு. கோபுர வாயு வந்து மீத்தேன் வாயுன்னு சொல்லுவாங்க, CH4. So இதில் வந்து கார்பன், ஹைட்ரஜன் வந்து பகுதி பொருளாக இருக்குது. இது வந்து இயற்கை வாயுவில் முக்கிய பொருளாக பயன்படுகிறது. ஸோ மீத்தேனை பொறுத்த வரைக்கும் சதுப்பு நில வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. சதுப்பு நில வாயு அப்படின்னாலே மீத்தேன் தான். ஸோ நெக்ஸ்ட் ஒன் சுட்ட சுண்ணாம்பு. சுட்ட சுண்ணாம்பு பொறுத்த வரைக்கும் வேதிப்பெயர் பார்த்தீங்கன்னா calcium oxide CaO, calcium oxide CaO. பகுதி பொருள் பார்த்தீங்கன்னா கால்சியம் மற்றும் ஆக்சிஜன், கால்சியம் மற்றும் ஆக்சிஜன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இதோடைய பயன்பாடுகள் சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுகிறது. சிமெண்ட் மற்றும் கண்ணாடி தயாரிப்பில் பயன்படுகிறது. The next one நீரேற்றிய சுண்ணாம்பு. நீரேற்றிய சுண்ணாம்பு பொறுத்த வரைக்கும் கால்சியம் ஹைட்ராக்சைடுன்னுவாங்க, கால்சியம் ஹைட்ராக்சைடு. இதோடைய பகுதி பொருள் பார்த்தீங்கன்னா calcium, hydrogen, oxygen, calcium, hydrogen, oxygen. சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுகிறது. ஸோ நம்ம ஒயிட் வாஷ் பண்ணுறோம்ல, அந்த சுவர்களில் வெள்ளை அடிக்க பயன்படுவது அது நீரேற்றிய சுண்ணாம்பு, கால்சியம் ஹைட்ராக்சைடுன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைனல் ஒன் சுண்ணாம்புகள். சுண்ணாம்புகள் பொறுத்த வரைக்கும் ஸோ காக்கோ 3, அதாவது கால்சியம் கார்பனேட் அப்படி சொல்லுவாங்க. ஸோ ஷார்ட்கட்டுக்காக அப்படி சொல்லுவாங்க, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சாக் பீஸ் தயாரிக்க பயன்படுகிறது. இதோடைய பகுதி பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா calcium, carbon, oxygen. So okay, so இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய AR_TNPSC_ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்ட் 1, பார்ட் 2 வீடியோஸ் போடுறேன். So stay tuned guys, thank you.